Hi friends, இப்போ வந்து கெட்டி உருண்டைக்கு வந்து வெல்லம், அதாவது வந்து வெல்லம் வந்து நான் வந்து 1.25 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து தண்ணி விட்டு கரைச்சிரும். இதுக்கு வந்து தேங்காய் சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொட்டுக்கல் வந்து ஒரு 100 கிராம், எள்ளு வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கலந்துக்கலாம். ஏலக்காய்லாம் நிறைய சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதில் சுக்கு தூள் இருந்தாலும் நீங்கள் சுக்கு பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ நான் வந்து ஏலக்காய் வந்து அதிகமாகவே நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை எடுத்து வச்சுட்டு வெல்லத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிப்போம். மாவு வந்து எனக்கு வந்து 1.5 கிலோ மாவு இருக்குது. எனக்கு 3/4 கிலோ புழுங்கல் அரிசியை வந்து பொரி அரிசியாக வறுத்து வச்சுருக்கேன். அதை மாதிரி 3/4 கிலோ பைத்தம்பருப்பு அதையும் வந்து கொஞ்சம் செவக்க வறுத்து ரெண்டையும் மிஷினில் கொடுத்து கொர கொரன்னு அது கோலமாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ வெல்லத்தை வந்து கரைச்சிப்போம். நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு வெல்லத்தை கரைச்சிப்போம். ஏன்னா வெல்லத்தில் வந்து உங்களுக்கு மண் இருக்கும். அதனால் கரைச்சிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். குழந்தைங்களால் கடிக்க முடியாது, நல்லா உடச்சி கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு இதை வந்து மறுபடியும் வந்து கொஞ்ச நாள் வந்து ரொம்ப கெட்டி பாகில் கொஞ்சம் வந்து ஒரு இளம் பாகாக நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ இதை வந்து எடுத்து வச்சிரும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு மண் இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம வந்து வடிகட்டி செஞ்சுக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் பாகு வந்து திக்காக வரட்டும். நல்லா வந்து கம்பி பதத்துக்கு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கும்போது உருண்டை வந்து நல்லா பொல பொலன்னு அப்படியே கொட்டாமல் நல்லா வந்து கெட்டியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்துட்டாலும் பாகு வந்து கெட்டியாக இருந்துட்டாலும் போட்டோடனே வந்து மாவு வந்து அப்படி உடனே வந்து என்ன பண்ண கல் மாரி ஆகிடும், பிடிக்க வராது உங்களுக்கு. ரொம்ப மாவு வந்து உருண்டை பிடிக்க வராது, அப்படியே வந்து கெட்டியாகிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு கம்பி பதத்துக்கு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கும் கீழே கரைச்சிங்கன்னா உருண்டை வந்து ரொம்ப உடஞ்சி போய்டும், அப்படியே பொற பொறன்னு ஆகிடும். இப்போ இதில் வந்து நான் வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயெல்லாம் நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சு லேசாக சூடு பண்ணி வறக்கலாம் வேண்டாம். இந்த சூட்லேயே தேங்காய் வந்து நல்லா அப்படியே வந்து வறுத்தா மாரி வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் நாள் கழிச்சு பாருங்கள், இந்த தேங்காயிலோட இந்த கலர்லாம் உங்களுக்கு மாறி வந்துடும். அதனால் இந்த பாகுலேயே நீங்கள் கொட்டிவிடுங்க. அந்த சூட்டிலே கொட்டும்போது இது நல்லா தேங்காய் வந்து நல்லா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பதம் வரும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த கையில் வந்து எடுத்து பார்த்திங்கன்னா, தொட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒத்த கம்பி பதம் மாதிரி வரும், நல்லா நீட்டாக வரும். அந்த பதத்துக்கு வந்தாலும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் பாருங்கள், தொட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி இழுத்தோம்னா ரெண்டு கையிலையும் இழுத்தோம்னா அப்படியே லேசாக வரும். இதில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஏலக்காயை போட்டுக்கிறேன். ஏலக்காய் வந்து நான் வந்து அதிகமாகவே பவுட்ரு பண்ணி வச்சிட்டேன். இப்போ நமக்கு இது அதிகமாக தேவைப்படுறங்கிறதுனால அப்பப்போ செய்ய முடியாது. மொத்தமாகவே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் நான். அது நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவுட்ரு ஆகாது, நல்ல வெயிலில் காய வச்சுருங்க. இல்லைன்னா வந்து லேசாக வந்து வாணலில் போட்டு அந்த வாணல் சூடானாவே போதும். அதில் லேசாக வறுத்துட்டு நீங்கள் அரைச்சிங்க. போட்டு தீயை வச்சு வறுக்கக்கூடாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொட்டி வறுத்துங்க. உங்களுக்கு இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு வந்து அப்பப்போ எதுக்கு தேவையோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தேங்காவோட கலர் வந்து கொஞ்சம் மாறி வந்துருச்சு பாருங்கள். தேங்காய் எப்படி நம்ம போடும்போது வெள்ளையாக இருந்தது, இப்போ நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இந்த சூட்டுலேயே நம்ம வந்து அப்படியே வந்து வறுத்தா மாரி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து மற்றது எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு 2 கரண்டியோ 3 கரண்டியோ பாகு அதில் ஊற்றி கரண்டியால் கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு அப்புறம் கொஞ்சம் சூடான பிறகு உடனே டக்கு டக்குன்னு பிடிச்சிடணும். ஒரு 2 பேர் இருந்தால் கூட பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஒருத்தங்களால் டக்குன்னு பிடிக்க முடியாது. பாகு வந்து இந்த மாவில் போட்டு கிண்டும் போது ரொம்ப ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா அப்படியே வந்து பிடிக்க வராது. அப்படியே பொல பொலன்னு அப்படியே தனித்தனியாக மாவு தனியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உடனேவே நீங்கள் வந்து பிடிச்சிடணும். அதுக்கு தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டுங்க. நான் ஒரு பக்கத்தில் மட்டும் விட்டுக்கிறேன். மீதி பக்கத்தில் வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். உருண்டையை பிடிச்சி இந்த மாவில் போட்டுக்கலாம். போட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிரும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டியோ ஒரு ஏதாச்சும் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த கரண்டியோட பின்பக்கத்தால் நல்லா தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாகு அந்த மாவு எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து கையால் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டு கையால் கூட நீங்கள் வந்து அப்படியே பிசைஞ்சு விட்டுடலாம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து செய்யுங்க. இப்போ கொஞ்சம் வந்து நல்லா கையால் கலந்து விட்டுப்போம். கலந்து விட்டுக்கிட்டு அந்த பாகும் மாவும் ஒன்று சேர்ந்து வரணும். அதனால் கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுருங்க நல்லா. இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா அப்படியே இப்போ வந்து கொஞ்சம் கலர் மாறுது பாருங்கள். அந்த பாகோட வந்து ஒரு எல்லாம் சூட்லேயே வந்து நம்ம பிடிச்சிடணும். ரொம்ப சூடாக இருந்தால் நம்ம கை வைக்க முடியாது. உங்களுக்கு அப்படி கையில் ஒட்டுற மாரி இருந்தால் மாவு இருக்குது பாருங்கள். மாவை வந்து கையில் தடவிக்கிங்க. தடவிக்கிட்டு நீங்கள் பிடிச்சிங்க. நீங்கள் வேறு தண்ணி கிண்ணி எதுவுமே தொட முடியாது. அதனால் அந்த மாவு இருக்குது பாருங்கள். தனியாக மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிக்கணும்னு சொல்கிறதுக்கு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுப்போம். இது கீழே போட்டால் கூட உங்களுக்கு உடையாது, உடைக்க முடியாது. சுற்றி வச்சு உடைக்கணும். இல்லைன்னா வந்து வேறு ஏதாச்சும் வச்சு உடச்சி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாவில் வந்து அப்படியே பெரட்டி அப்படியே எடுத்து வச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் வந்து அடுத்ததையும் பிடிச்சிக்கிறேன். இந்த பாகு வந்து கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு பிடிக்க வராது. லேசாக அடுப்பில் வச்சு கொஞ்சம் லேசாக சிம்லேயே வச்சு சூடு பண்ணி மறுபடியும் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி இதுமாரி இப்போ உருண்டை பிடிச்சிப்போம். இப்போ அந்த மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். மறுபடியும் இப்போ மாவு கொட்டிக்கிட்டு 2 கரண்டி இந்த பாகு விட்டுக்கிறேன். இந்த மாதிரியே எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சாகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்க வரும். இப்போ எல்லா உருண்டையும் நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிட்டு காட்டுறேன்.
இந்த பாகு வந்து இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுங்க. தேய்ச்சி விட்டுக்கிட்டு அப்படியே உடனே பிடிச்சிக்கணும். ரெண்டு பேர் இருந்தால் உடனே பிடிச்சிக்கலாம். அல்லது ரெண்டு கையில் கூட அப்படியே பிடிச்சி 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 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து இதாகிடும். ஃபஸ்ட்டு பிடிச்சி போட்டுங்க, அப்புறம் நல்லா உருட்டி போட்டுங்க, அப்புறம் நல்லா ஒரு உருண்டை ஷேப்புக்கு வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து இப்போ யாரும் நான் செய்கிறதில்ல. இந்த வெல்லத்தில் செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இல்லை தேங்காயில் ஹெல்த்தியான பொருள் தான் சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த கெட்டி உருண்டை உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.